சிவகங்கை மாவட்டம் தென்னழகாபுரி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு முத்துமாரியம்மன் ஒன்பதாம் ஆண்டு பால்குட பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் விரதம் இருந்து பக்தி பரவசத்துடன் மேளதாளங்கள் முழங்க ஆற்றங்கரையிலிருந்து பால்குடம் சுமந்தும் அலகு குத்தியும் இளநீர் காவடி எடுத்தும் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்று பின்னர் கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் குலதெய்வ குடிமக்கள், கிராம மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே உள்ள விளங்குளத்தூர் கிராமத்தில் அருள்பாலிக்கும் வாழவந்தாள் அம்மன் கோவில் பொங்கல் விழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. காப்பு கட்டி விரதமிருந்த பெண்கள் பால்குடம், அக்னி சட்டி எடுத்து கோவிலுக்கு ஊர்வலமாக கொண்டு வந்து வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் ஆண்கள் ஒயிலாட்டம் ஆடியும் பெண்கள் கும்மியடித்தும் அம்மனை வழிபட்டனர். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. பால், தயிர் உள்ளிட்ட திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு கோவில் முன்புள்ள கடலிலும் நாழி கிணற்றிலும் புனித நீராடி நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியின் புகழ்பெற்ற கோவிலான ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்று பத்து ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் சஹஸ்ர சங்காபிஷேக விழா நடைபெற்றது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நலம் பெற வேண்டி இருபத்தி ஏழு கோமாதாவிற்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள மாங்குடி கிராமத்தில் புகழ்பெற்ற வீரமாரியம்மன் திருக்கோவிலில் பங்குனி பொங்கல் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விரதம் இருந்த பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தி உடலில் நூற்றெட்டு வேல் கொண்டு அலகு குத்தி காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே தட்டான்குட்டையில் காட்சியளிக்கும் பச்சை தண்ணீர் மாரியம்மன் கோவில் பங்குனி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் தண்ணீரில் விளக்கு எரியும் அதிசய நிகழ்வு நடைபெற்றது. இதில் ராசிபுரம், முருங்கப்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்று சென்றனர். திருச்சி மாவட்டம் தொட்டியத்தில் உள்ள மதுரை காளியம்மன் கோவிலில் தேர் திருவிழாவையொட்டி வானவேடிக்கை நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. முப்பது மற்றும் முப்பத்தோரு அடி உயரமுள்ள இரண்டு மிகப்பெரிய தேர்களில் ஓலை பிடாரியம்மன், மதுரை காளியம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இவ்விரு தேரையும் பக்தர்கள் தோளிலும் தலையிலும் சுமந்து கொண்டு முக்கிய வீதிகள் வழியாக உலா வந்தனர். இதனைத் தொடர்ந்து பிரம்மாண்ட வானவேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. சுற்றுவட்டார பகுதி மக்கள் வானவேடிக்கை நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர். கோவை மாவட்டம் பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் பங்குனி உத்திர தேரோட்டத்தை முன்னிட்டு சுவாமி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. பட்டாடை அணிகலன்களால் பட்டீஸ்வரருக்கும் பச்சநாயகி அம்மனுக்கும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமி திருக்கல்யாணம் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மயிலாடுதுறை அருகே நீடூரில் அமைந்துள்ள மகாமுனீஸ்வரர் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று முனீஸ்வரரை தரிசனம் செய்தனர்.
மேலே விமானத்திலே கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. ஓம் தேவசத்தாசமிது பிரசவே அஸ்வினோர் பாகுபாப்யாம்.
நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் உள்ள வானமாமலை பெருமாள் திருக்கோவிலில் பங்குனி திருக்கல்யாண திருவிழாவின் ஏழாம் நாள் நிகழ்ச்சியாக புண்ணிய கோட்டி விமானம் மற்றும் என்று அழைக்கப்படும் தங்க சப்பர வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தங்க சப்பரத்தில் எழுந்தருளிய பெருமாள் தாயாருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வீதி உலா வந்த பெருமாள் மற்றும் தாயாருக்கு பக்தர்கள் தேங்காய், பழம் படைத்து பூமாலை, பட்டு வஸ்திரங்கள் சமர்ப்பித்து வழிபட்டனர். சக்தி பீட ஸ்தலங்களில் முதன்மை தலமாக விளங்கும் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் ஆலயத்தில் பங்குனி உத்திர நட்சத்திரத்தை முன்னிட்டு காஞ்சி காமாட்சியம்மன் தெப்ப உற்சவம் விமரிசையாக நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் லக்ஷ்மி, சரஸ்வதி தேவிகளுடன் காஞ்சி காமாட்சியம்மன் எழுந்தருளினார். தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காட்டி திருக்குளத்தில் பக்தர்கள் தரிசனம் செய்யும் வகையில் குளத்தை சுற்றி தெப்பமானது ஐந்து சுற்றுகள் சுற்றி வலம் வந்தது. இதனை உள்ளூர், வெளியூர் மற்றும் வெளி மாவட்டத்தை சேர்ந்த பக்தர்கள் கண்டுகளித்தனர். திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் அமைந்துள்ள கொண்டத்து காளியம்மன் கோவிலில் பங்குனி மாதம் குண்டம் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அறுபது அடி நீளம் உடைய குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை வழிபட்டனர்.
அகிலமெல்லாம் செழிக்கும் அம்மா.
நாகையில் பழமை வாய்ந்த அபிதகுஜலாம்பாள் உடனுரை அமரநந்தீஸ்வரர் ஆலய பங்குனி உத்திர விழாவையொட்டி திருக்கல்யாண உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் வசந்த மண்டபத்தில் சுவாமிகள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க அபித குஜலாம்பாள் அமரநந்தீஸ்வரர் சுவாமிகளின் திருக்கல்யாணம் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மங்களேஷே மாங்கல்யம் தேஹி மே சதா. ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரம்பகே.
காரைக்காலை அடுத்த கோவில்பத்து பகுதியில் அமைந்துள்ள கோதர கோதண்டராமர் ஆலயத்தில் ஸ்ரீராமநவமி பிரம்மோற்சவ விழாவின் நிறைவு நாளையொட்டி ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சலில் ஸ்ரீ கோதண்டராமர் சமேதராக எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சகஸ்ரநாமம் பூஜை நடைபெற்ற பின்னர் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் தென்னழகாபுரி முத்துமாரியம்மன் கோவிலில் அக்னி சட்டி மற்றும் பூத்தட்டு பெருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. மேலதாளங்கள் முழங்க ஆற்றங்கரையிலிருந்து பெண் குழந்தை அம்மனை சுமந்தபடி பக்தர்கள் அக்னி சட்டி ஏந்தி பூத்தட்டுக்களை எடுத்து கிராமம் முழுவதும் சுற்றி ஊர்வலமாக சென்று பின்னர் கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தை அடுத்து மெட்டாலா பகுதியில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் ஆஞ்சநேய சுவாமி ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விரதமிருந்த பக்தர்கள் கோவில் முன்பு வளர்க்கப்பட்ட குண்டத்தில் இறங்கி தீமிதித்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். தென்காசி நகர பகுதியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க உலகம்மன் உடனுறை அருள்மிகு காசி விஸ்வநாதர் கோவிலில் கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. லட்சக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நாச்சியார் கோவிலில் உள்ள சீனிவாச பெருமாள் கோவில் பங்குனி பெருவிழாவையொட்டி கல்கருட சேவை நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. புஷ்ப அலங்காரத்தில் மண்டபத்தில் எழுந்தருளி சேவை சாதித்த கருட பகவானுக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அப்போது கோவிலில் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கல் கருட பகவானை தரிசனம் செய்து வழிபட்டனர்.
கரூர் நகர பகுதியில் உள்ள அருள்மிகு வேம்பு மாரியம்மன் ஆலயத்தில் வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு கணபதி ஹோமத்துடன் பங்குனி மாத திருவிழா தொடங்கியது. வேம்பு மாரியம்மன் கரகம் அமராவதி ஆற்றில் இருந்து முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து வேம்பு மாரியம்மன் கரகத்திற்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி கோஷத்துடன் சுவாமியை வணங்கி மனமுருக வழிபட்டனர். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருள்மிகு பத்ரகாளியம்மன் திருக்கோவில் பதினெட்டாம் ஆண்டு பங்குனி பொங்கல் பெருவிழாவை முன்னிட்டு பூச்சொரிதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெண்கள் பூத்தட்டுகளுடன் சோழவந்தானின் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக வந்து ஜனகை மாரியம்மன் கோவிலில் பூத்தட்டுகளை வைத்து சிறப்பு அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு வந்து அம்மனுக்கு பூக்களால் அபிஷேக ஆராதனை நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் திரளானோர் கலந்து கொண்டு அம்மனை மனமுருக வழிபட்டனர். தென்காசி நகர பகுதியில் உள்ள உலகம்மன் உடனுறை அருள்மிகு காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் சுவாமி திருக்கல்யாண நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. சுவாமியின் திருக்கல்யாண நிகழ்ச்சியை கண்டு பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். நாகை மாவட்டம் கீச்சாங்குப்பம் பகுதியில் பிரசித்தி பெற்ற மகா காளியம்மன் கோவிலின் பங்குனி தீமிதி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. ஆலயத்திலிருந்து அம்மன் எழுந்தருளி பூக்குழிக்கு எதிரே உள்ள மணிமண்டபத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து கரகம் எடுத்து வந்த பூசாரி பூக்குழியில் இறங்கியதை தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் தீ மிதித்து நேர்த்திக் கடனை செலுத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அமைந்துள்ள அருள்மிகு அனுமார் கோதண்டராமசுவாமி திருக்கோவிலில் ராமநவமி விழாவையொட்டி சீதா கல்யாண உற்சவம் நடைபெற்றது. மாப்பிள்ளை கோலத்தில் ஸ்ரீராமர் ஊர்வலமாக கோவிலுக்கு அழைத்து வரப்பட்டதை அடுத்து சீதா திருக்கல்யாணம் உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து மாலை மாற்றும் உற்சவம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீராமபிரானை வணங்கி வழிபட்டு சென்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் இரும்பை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி அம்பாள் திருக்கோவிலின் கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் அருள்மிகு மீனாட்சியம்மன் உடனுறை அருள்மிகு சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் குடமுழுக்கு வெகு விமரிசையாக நடைபெற்றது. வேத மந்திரங்கள் முழங்க கோபுர விமானத்தின் மீது புனித நீர் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் உள்ள மணக்குள விநாயகர் கோவிலின் பத்தாம் ஆண்டு கும்பாபிஷேக விழாவையொட்டி சஹஸ்ர சங்காபிஷேக விழா நடைபெற்றது. விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம் நடைபெற்று மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வணங்கி வழிபட்டு சென்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே நரசிங்கபுரத்தில் புதிதாக கட்டப்பட்ட ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. புனித நீர் கலசங்கள் மேலதாளங்கள் முழங்க கோவிலை சுற்றி ஊர்வலமாக இழுத்து வந்து கோபுர கலசத்தின் மீது ஊற்றி குடமுழுக்கு நடைபெற்று கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் அங்கு திரண்டிருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே நாலுவேதபதி கிராமத்தில் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி ஆலய திருப்பணி செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோபுர கலசத்திற்கு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் மீது ஸ்பிரேயர் மூலம் கும்பாபிஷேக புனித நீர் தெளிக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே உள்ள வாழைப்பந்தல் கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு தர்மசம்வர்த்தினி உடனுரை பக்த வத்சலேஸ்வரர் கோவிலில் பிரம்மோற்சவ விழாவையொட்டி தேர் திருவிழா நடைபெற்றது. திருத்தேரில் எழுந்தருளிய சுவாமிக்கு தீபாராதனை காட்டப்பட்டதைத் தொடர்ந்து பக்தர்கள் அரோகரா முழக்கம் எழுப்பி திருத்தேரினை வடம்பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு ராமசுவாமி கோவிலில் ஸ்ரீ ராமநவமி விழா சிறப்பாக நடைபெற்றது. கருட வாகனத்தில் ராமசுவாமி எழுந்தருள மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சுவாமி ரத வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கொண்டையாம்பட்டியில் செல்லத்தம்மன் கோவில் பங்குனி உற்சவ விழாவையொட்டி கன்னிமார், சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, கருப்பசாமி, ஐயனார், பைரவர் ஆகிய சுவாமிகளின் ஊர்வலம் நடைபெற்றது. சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே அம்மன் செட்டிக்குறிச்சியில் உள்ள முத்தாரம்மன் கோவிலில் வைந்தானை அடிக்கும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஒன்பது கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் ஒன்று கூடி பொட்டலில் கொழுக்கட்டை சூறையிட்டும் வைந்தானை அடித்து குச்சியை வானத்தை நோக்கி மேலே எறிந்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர்.